ஹலோ ஆல், இந்த ரோட் சைட் பிஸ்னஸை 6 மந்த்தாக நடத்திட்டு வரேன். லாஸ்ட் வீக் சென்னை பாரிஸ் கார்னரில் போயிட்டு 8,000 ரூபாய்க்கான ஒர்த் ஆஃப் டாய்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராசஸ் ஃபெப்ரவரி மந்தில் ஃபர்ஸ்ட் வீக்கில் 100 ருபீஸில் ஸ்டார்ட் ஆன ப்ராசஸ் இன்றைக்கி நான் ப்ரொக்யூர் பண்ணுற டாய்ஸோட ஒர்த் வந்து 8,000. இது பெரிய business பண்ணுறவங்களுக்கு சின்னதாக தெரியலாம், ஆனால் என்னை பொறுத்தவரையும் இது பெரிய அச்சீவ்மெண்ட். நான் எந்த ஒரு business பேக்ரவுண்ட்லேருந்து வரல. எனக்கு business பற்றியான ஒரே ஒரு விஷயம் கூட எதுவுமே தெரியாது. பிஸ்னஸ்ங்கிற விஷயம் 30 வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஓ, இதான் business போல். படிக்கிறப்பெல்லாம் அந்த வேர்டு entrepreneur வேர்டை கேட்டது கூட கிடையாது. எந்த ஐடியாவுமே கிடையாது பிஸ்னஸ்னால். வீட்டில் பிஸ்னஸ்ன்னு சொன்னாலே ஐயோ அப்படியா, அச்சச்சோ அப்படியா, அதெல்லாம் நம்மளுக்கு ஏன், வேலைக்கு போனியா, சாட்டர்டே சண்டே வந்து வீட்டில் என்ஜாய் பண்ணியா, சாப்பிட்டியா, தூங்குனியா அப்படி தான் சொல்லுவாங்க நான் எதனா ஒரு டாப்பிக்கை ஓப்பன் பண்ணாலே. இதனால் நானும் நினச்சிருக்கேன், நம்மளுக்குலாம் இது வராது போல், இது வந்து ஆல்ரெடி business தலைமுறை தலைமுறையாக பண்ணிகிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு மட்டும்தான் இது வரும் போல் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஒரு கட்டத்தில் நான் என்ன நினச்சேன்னா, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். இப்போ எதுவுமே பண்ணலைன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுவோம். அதை பற்றியான விஷயங்கள் மண்டைக்குள்ளே போயிட்டே இருக்கும். நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆகும். எதுவுமே பண்ணாத விட்டுருவோம்னு ஒரு தாட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், நான் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, ஆனால் business மட்டும் நடக்கணும். இந்த ஐடியா ஜஸ்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு. நெக்ஸ்ட் வீக்கே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட் வீக்கில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் கொய்யாத்தோப்பு இருக்குது. அவர்கிட்ட இருந்து ஒரு 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி அந்த கொய்யா ஆக்சுவலாக ஒர்த்து வந்து 10 ருபீஸோ 30 ருபீஸோ தான். ஐ செல் it ஒரு 100 ரூபாய்க்கு விற்றேன். 100 ரூபா 120 ரூபாய்க்கு விற்றேன். ஸோ ஒரு பெரிய சந்தோஷம். நம்மளே இல்லாமல் ஒரு business நடக்குது, அது மூலியம் ஒரு ரெவென்யூ வருது, ஒரு பெரிய சந்தோஷம். ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக் அப்படி அப்படியே கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. கோயம்பேட்டிலேருந்து சின்ன சின்ன பொருள், பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் எது எதெல்லாம் கொஞ்சம் சீப்பாக இருக்கோ அதை வாங்கி கூறு கூறாக வச்சு போட ஆரம்பித்தேன். எனக்கு தெரியுது, வீக் பை வீக்காக அந்த கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணுறதை தாண்டி நிறைய பேர் அப்ரிஷியேட்டும் பண்ணாங்க. இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குது, ஆளே இல்லாமல் ஒரு கடை, நம்பிக்கை அடிப்படையிலான ஆள் இல்லாத கடை, இது ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன தான் பிடிச்ச விஷயம் பண்ணாலுமே ஒரு கட்டத்தில் அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கும், ஒரு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நடுவில் வந்து ப்ராடக்ட்ஸை வந்து இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வச்சு மேட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏப்ரல் மேல வந்து வெயில் அதிகமானதால காய்கறிலாம் சீக்கிரம் இதுவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேணா காய்கறி தாண்டி நம்ம என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். அப்போ டாய்ஸ் போட்டால் எப்படி இருக்கும்னு பார்த்தேன். டாய்ஸ் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு தான் டாய்ஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு 5000 ரூபாய்க்கு டாய்ஸ் வாங்கி போட்டேன். இது தேர்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணி 8000 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து அதை டிஸ்பிளே பண்ண போகிறேன்.
இது ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலாக. இதை நான் மட்டும் கற்றுக்காம, என் பையனுக்கு 6 வயசு ஆகுது. அவனுக்கு டீச் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ சந்தோஷமாக இருக்கணும் வாழ்க்கையில். நம்ம பிறந்தது சந்தோஷம் சந்தோஷம், அதாவது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் லைஃப் பண்ணணும். பணம் பொருள் தாண்டி நீ அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். எந்த வேலை வேணால் பண்ணலாம். படிப்பு வந்து ஒரு எலிஜிபிள் தான். படிப்பு எதுக்காகனா, ஒரு விஷயத்த டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறதுக்காக தான் படிப்பு. டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயத்த நார்மலாக பீப்புள் பண்ணுறதை விட்டுட்டு அதை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணுறதுக்கு தான் எஜுகேஷன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற எஜுகேஷன் வந்து எப்படின்னா, பீப்புளை போட்டு ப்ரெஷர் பண்ணுறது, பசங்களை என்ன சொல்கிறது, கண்டிப்பாக இந்த பேரண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சமாச்சும் மாறி ஆகணும். இன்றைக்கி இருக்க எஜுகேஷன் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஆல்ரெடி நிறைய ப்ரெஷர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. சாட் ஜிபிடி எல்லாமே ஆட்டோமேட் ஆனதால் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து ஹையர் எக்ஸ்பெக்டேஷன், டீச்சர்ஸ் கிட்டேருந்து ஹையர் எக்ஸ்பெக்டேஷன், சொசைட்டி கிட்டேருந்து ஹையர் எக்ஸ்பெக்டேஷன், நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதை தாண்டி என் பையனுக்கு ஒரு விஷயம்னா, இந்த ரோட் சைடு selling மூலிமா கற்றுக்கிறது, எந்த ஜாப் வேணால் பண்ணு, நீ என்ஜாய் பண்ணுறியா, அதான் ப்ரியாரிட்டி. ஸோ நீ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும். நான் வந்து நீ டாக்டர் தான் உன்னை என்ஜாய் ஆகணும் நான் புஷ் பண்ணவே மாட்டேன். பேசிக்காக உனக்கு ஒரு விஷயத்தை கவுண்ட் பண்ண தெரியுதா, ஒரு விஷயத்தை படிக்க தெரியுதா, அது எனக்கு போதும். திரும்ப திரும்ப நான் டீச் பண்ணுறது அது மட்டும் தான். நான் அவனை ஃபோர்ஸே பண்ணுறதில்ல. நான் புக்கு படிக்க ஆரம்பிச்சதுல அவனும் புக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் செவுத்துல வீட்டில் வரையிறது அவனும் வரைய ஆரம்பிச்சிட்டான். ஸோ என்னை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறான். என்னை பார்த்து இப்போ யாருன்னா உங்கள் அப்பா என்ன பண்ணுறேன்னு கேட்டார்னா, எங்கள் அப்பா ரோட் சைடில் கடை வச்சிருக்காரு, ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறான். எனக்கு அது வந்து அதை பற்றி அசிங்கமே கிடையாது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ஆக்சுவல் ஜாபை தாண்டி ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ப்ராசஸ் 6 மாதம் எப்படி போச்சுன்னே தெரில. பட் அந்த லேர்னிங் வந்து பெரிய லேர்னிங் ஆக்சுவலாக. Business எதுவுமே தெரியாது. இப்போ என்னால் ஒரு பொருளோட ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண முடியும், ஒரு பொருளை ரைட் பிளேஸில் போய் வாங்க முடியும், ஒரு பொருளை வச்சு நான் பார்கெயின் பண்ண முடியும் என்னால். சில கான்டாக்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கு எனக்கு. கோயம்பேட்டில் சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் ப்ரைஸ் என்ன கேட்க முடியும், இன்றைக்கி என்ன ரேட்டு. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய கற்றுக்கிறேன். ஒரு நாள் அவங்க கூட சேர்ந்து கோயம்பேடு மார்க்கெட்டு early morning visit பண்ணேன். அது ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுலேருந்து ஒரு தாட் புதுசாக கிடச்சிருக்கு. ஸோ இன்னொரு 2 or 3 வீக்ஸில் இன்னொரு ரோட் சைட் ஷாப் போட போகிறேன். அது வந்து ட்ரஸ்ட் பேஸ்ட் அன்மைன் ஷாப் கிடையாது. நானே போயிட்டு ப்ரெசன்ஸ் தான். எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. ஸோ அது போட போகிறேன். இது எல்லாமே பணத்தை தாண்டி பணம் அந்த இதுவை தாண்டி எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுக்குது, எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குது. இப்போது எங்கள் அப்பா அம்மா கரெக்ட், எல்லா அப்பா அம்மாக்களுக்கும் ஒரு இது இருக்கும், என் பையன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கஷ்டம் கிடையாது, இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் பெயின். இந்த ஷார்ட் டேர்ம் பெயினை நீங்கள் கோத்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் ஒரு ஹாப்பினஸ் காத்துட்ருக்கு. இப்போது முந்தா நேற்று வந்து நான் அந்த 8000 ஒர்த் ஆஃப் டாய்ஸை பர்ச்சேஸ் பண்ணேன். 2 பேக் ஃபுல்லாக, ஒன்று தலை மேலே வச்சுக்கிட்டு ஒன்று கையில் தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்கேன். எங்கள் பாரிஸ் கார்னர்லேருந்து சென்ட்ரல் வரையும் நான் நடந்தே வந்துட்டுருக்கேன். எனக்கு அவசியமே கிடையாது. அந்த ப்ராசஸை உண்மையால் நான் என்ஜாய் பண்ணுறேன். அப்படியே ஸ்வெட்டு ஃபுல்லாக ஆகுது, நான் தூக்கவே முடியல, இருந்தாலும் நான் தூக்கியே ஆகணும். நிறைய பேர் கேட்டாங்க, வாப்பா இதில் லக்கேஜில் கொண்டு பாப்பா, 300 கொடுப்பா. அந்த 300 ப்ராஃபிட்டு நான் அதுலேருந்து எடுக்கணும், அந்த பொம்மையிலேருந்து. ஸோ எதுக்காக நம்ம இது இந்த ப்ராசஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் பண்ணுறேன். ஸோ பணத்தை தாண்டி நிறைய விஷயம் லைஃப்பில் இருக்குது. 37 வயசு ரன்னிங் இப்போ எனக்கு. இந்த சாஃப்ட்வேரை தாண்டி எதனா ஒரு விஷயம் நான் பண்ணணுன்னு பார்க்குறேன். எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை, ஆனால் ப்ராசஸ் மட்டும் ட்ரஸ்ட் பண்ணுறேன், அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணுறேன். ஃபைன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ நிறைய தப்பு இருக்கும். இந்த வீடியோ சுத்தமாக நான் எடிட் பண்ண போகிறது கிடையாது. நீ இது வந்து ஒரு அன்கட்டட் அன்எடிட்டட் வெர்ஷன். உங்களோட தாட்ஸ் என்ன? இந்த 6 மந்த் ஆஃப் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்கள் அதை பற்றி, அந்த ஐடியா பற்றி என்ன நினைக்கிறீங்க? Thank you so much. Bye.